தமிழ்நாட்டில் 10 புதிய ரயில்கள் வருகிறது அப்படின்னு ஒரு வீடியோ தாங்க நான் போட்டேன். அதுக்கு எக்கச்சக்கமான கமெண்ட் வந்துருந்துச்சு. சும்மா சொல்றீங்க, வருஷம் வருஷம் தான் வருது, ஒரு ரயிலும் வராது, அரசியலுக்காக சொல்றீங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கமெண்ட் வந்துருந்துச்சு. ஆக்சுவலி இந்த ப்ரொபோசல்ஸ் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் நடக்கிற ஒன்று. அண்ட் இதனால எத்தனை ரயில்கள் இதுவரை வந்திருக்கிறது, அது தவிர இப்போ ரீசெண்டாக ப்ரொபோஸ் பண்ண தாம்பரம் ராமேஸ்வரம் மற்றும் கோயம்புத்தூர் தாம்பரம் ரயில்களின் பயன் என்ன, இதனால எந்தெந்த பகுதிகள் எல்லாமே பயனடைய போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வேயின் வருடாந்திர IRTTC meeting ஜெய்ப்பூரில் வருகின்ற ஏப்ரல் 10ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 12ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு நடைபெற இருக்கிறது. இதற்கான ஒரு பரிந்துரைகளை அனுப்புவதற்காக தெற்கு ரயில்வே சார்பாக அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இதுக்கான ப்ரொபோசல் எல்லாமே அனுப்பி அதற்கான அஃபிஷியலான ஆர்டர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி தெற்கு ரயில்வே வந்து புதிய ரயில்கள் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படின்னு. அதற்கு எக்கச்சக்கமான கமெண்ட் வந்துருந்துச்சு. சும்மா ப்ரொபோசல் மட்டும்தான் பண்ணுவாங்க, ட்ரெயின் எல்லாம் வராது, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்டுமே வந்துருந்துச்சு. அண்ட் சும்மா அரசியலுக்காக நீங்க இப்போ போடுறீங்களா அப்படிங்கிற எக்கச்சக்கமான கமெண்ட் வந்துருந்துச்சு. ஆக்சுவலி இந்த IRTTC அப்படிங்கிறது வருடந்தோறும் இந்திய ரயில்வேயால் நடத்தப்படும் ஒரு முன்மொழிவு கூட்டம். கடந்த ஆண்டு செகந்திராபாத்தில் நடத்தினாங்க, இந்த ஆண்டு ஜெய்ப்பூர்ல நடத்த இருக்கிறாங்க. இதுல தெற்கு ரயில்வே மண்டலம் மட்டும் பரிந்துரைகள் அனுப்ப போவது கிடையாது. தென்மேற்கு ரயில்வே, தென்மத்திய ரயில்வே, வடக்கு ரயில்வே, வடகிழக்கு ரயில்வே, இந்த மாதிரி எல்லா மண்டலங்களும் அவங்களுக்கு தேவையான புதிய ரயில்கள், நீட்டிப்புகள், இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்களுக்கு தேவையானவைகளை வந்து அங்கே அனுப்புவாங்க. அவங்க அதை எல்லாத்தையும் ஃபீஸபிலிட்டி செக் பண்ணிட்டு அதை ரயில்வே போர்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இதுதான் வருடந்தோறும் இந்த IRTTCல நடைபெறுவது. சென்ற ஆண்டு இந்த IRTTC மீட்டிங்ல போய் அப்ரூவ் ஆன ட்ரெயின்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பனாரஸ், தூத்துக்குடி மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பேசஞ்சர், இந்த மாதிரி நிறைய ட்ரெயின்ஸ் போன வருஷம் போய் அப்ரூவலுமே ஆகியிருக்குது இந்த IRTTC மீட்டிங்ல. அதற்கு முந்தின வருடம் போனது பார்த்தீங்கன்னா தாம்பரம் செங்கோட்டை, எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. இவை அனைத்துமே இந்த Indian railway time table conference என்று அழைக்கப்படும் IRTTC மீட்டிங்ல சில வருடங்களுக்கு முன்பு சென்றவைகள் தான். இப்போ 2024 பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் தாம்பரம் ராமேஸ்வரம் மற்றும் கோயம்புத்தூர் தாம்பரம் ரயில்களை பற்றி நம்ம பார்க்கலாம். தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே இந்த வருடத்திற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. நீங்க கேட்கலாம், சென்னையிலேருந்து தான் ராமேஸ்வரத்துக்கு 2 ட்ரெயின் இருக்கே, போட் மேல் சேது அப்படின்னு. இந்த ட்ரெயின் யாருக்காக விட போறாங்கன்னா, புதிதாக அகல ரயில் பாதையாக மாற்றி சென்னைக்கு தினசரி ரயிலே இல்லாமல் இருக்கும் திருவாரூரிலிருந்து காரைக்குடி இடைப்பட்டுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி இந்த பகுதி மக்களுக்காக தான் மெயினாக இந்த ரயிலை விட போறாங்க. அது போக இதர பகுதி மக்களுக்கும் இந்த ரயில் பயன்பெற இருக்கிறது. இதனால் வரை சென்னைக்கு தினசரி ரயில் என்பது இந்த வழித்தடத்தில் கிடையாது. சென்ற ஆண்டு தாம்பரம் செங்கோட்டை இடையே வாரத்தில் 3 நாட்களுக்கு ஒரு ரயில் அறிமுகப்படுத்தினாங்க. பட் அது தினசரி ரயில் தேவை அப்படிங்கிற ஒரு டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்ணல.
அதை பூர்த்தி செய்யும் வகையில தான் இந்த ரயிலை தாம்பரத்திலிருந்து இரவு நேர ரயிலாகவும் ராமேஸ்வரத்திலிருந்து பகல் நேர ரயிலாகவும் இயக்குவதற்கு பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து தினமும் மாலை 5 மணிக்கு புறப்பட செய்து திருவாரூருக்கு இரவு 11:28 மணிக்கு வந்து சேரும்படியும், அதன் பிறகு ஒரு 30 நிமிடங்களுக்கு பிறகு, அதாவது எலக்ட்ரிக்ல இருந்து டீசல் மாத்துறதுக்காக 30 நிமிடம் ஷெட்யூல்ல போட்டிருக்கிறாங்க, 11:48 மணிக்கு புறப்பட செய்து காரைக்குடியிலிருந்து 2:50 மணிக்கும் ராமேஸ்வரத்திற்கு காலை 7 மணிக்கும் சென்று சேரும் வகையில இந்த அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. 617 கிலோமீட்டர் தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு இந்த ட்ரெயின் கவர் பண்ண போகுது. ரிட்டர்ன் டைரக்ஷன்ல ராமேஸ்வரத்திலிருந்து தினமும் காலை 10 மணிக்கு புறப்பட செய்து காரைக்குடியிலிருந்து மதியம் 1:20க்கும் திருவாரூருக்கு மாலை 4:15ற்கு சென்று அதன் பிறகு டீசல் வந்து எலக்ட்ரிக் மாத்தி மாலை 4:45 மணிக்கு புறப்பட செய்து தாம்பரத்திற்கு இரவு 11 மணிக்கு சென்று சேரும் வகையில இந்த அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த ட்ரெயினுக்கு இப்போ ஃப்ரேம் பண்ணியிருக்க டைம் டேபிள். தாம்பரத்திலிருந்து வரும்போது நைட் ட்ரெயினாகவும் ரிட்டர்ன் டைரக்ஷன்ல ஒரு டே ட்ரெயினாகவும் அது டிராவல் ஆக போகுது. இந்த ரயிலை இயக்குவதற்கு 2 ரயில் பெட்டிகள் தேவைப்படும் 2 மார்க்கத்திலும் இந்த ரயிலை தாம்பரத்தில் பராமரித்து இயக்குவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னை டிவிஷன் சார்பாக இயக்கப்பட இருக்கும் ரயில் இதையுமே தற்போது ரயில்வே வாரியத்துக்கு அனுப்ப போறாங்க. ஸோ முதல்ல பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் ரயிலே இந்த ரயில் தான். வருகின்ற ஜூலை மாதத்தில் புதிய ரயில்வே கால அட்டவணை வர இருக்கிறது. அதற்கு முன்பாக ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் இந்த ரயில் சேவை துவங்கப்படும் தேதி குறித்தான அனைத்து தகவல்களையும் வெளியிடுவாங்க. தெற்கு ரயில்வே சார்பாக அவங்க ப்ரப்போசல் எல்லாத்தையுமே அனுப்பியிருக்கிறாங்க. IRCTC again அதை ரயில்வே போர்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஸோ ரயில்வே போர்டு அதை அப்ரூவல் கொடுத்து அந்த ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ எப்பன்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. ஸோ ஜூலை மாதம் டைம் டேபிள் ரிவைஸ் பண்ணுவாங்க. அதற்குள்ள அந்த ரயில் வருவதற்கான ஹை சான்சஸ் இருக்கு. இதே போலவே கோயம்புத்தூர் தாம்பரம் இடையே வாராந்திர ரயில் இயக்குவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதுவும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் தான். இப்போ நம்ம பார்த்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ரயில் தான், சூப்பர் ஃபாஸ்ட் எதுவுமே கிடையாது. 16625, 16626 என்ற எண்ணில் வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ட்ரெயினை வந்து எந்த ரேக்கை வச்சு ஆப்ரேட் பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில்சார்லேருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வருது. அந்த ட்ரெயின் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டு மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை தான் புறப்பட்டு மீண்டும் சில்சாருக்கு போகுது. அந்த ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலை கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் வழியாக தாம்பரத்திற்கு ஒரு வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த ரயில் இயக்கத்திற்கும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. தற்போது பொள்ளாச்சி, பழனி இது போன்ற ஏரியாவிலிருந்து நீங்க சென்னை போகணும்னா பாலக்காடு சென்னை சென்ட்ரல் ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. இந்த ட்ரெயின் கூடுதலாக வரும்போது சென்னை போகிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெயின் சர்வீஸ் கிடைக்கும். அதே போலவே மயிலாடுதுறை, கடலூர், கும்பகோணம் இந்த ரீஜன்ல இருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு நைட் ட்ரெயின் அப்படிங்கிறதே கிடையாது. இந்த ரயில் வரும்பொழுது அது வாரத்தில் ஒரு நாள் அந்த ஒரு தேவையுமே பூர்த்தி செய்யும். இது போன்ற பல்வேறு தேவைகளை இந்த ரயில் பூர்த்தி செய்யும். கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரம் வரை 636.99 கிலோமீட்டர் வந்து இந்த ரயில் பயணம் செய்யும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆக்சுவலி இவங்க ஃப்ரேம் பண்ணிருக்க டைம் டேபிள் எப்படி இருக்குன்னா, சில்சாரிலிருந்து கோயம்புத்தூர் வரக்கூடிய ரயில் வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணிக்கு கோயம்புத்தூருக்கு வருகிறது. அந்த ரயில் பெட்டிகளை வெள்ளிக்கிழமை இரவு 11:45 மணிக்கு கோயம்புத்தூர் புறப்பட செய்து தாம்பரத்திற்கு மறுநாள் சனிக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் தாம்பரத்தில் உடனே கிளீனிங் எல்லாமே முடிச்சுட்டு சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு புறப்பட செய்து கோயம்புத்தூருக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:15 மணிக்கு வந்து சேரும் வகையில் இந்த அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து மீண்டும் இரவு 10 மணிக்கு அந்த ரயில் பெட்டிகள் சில்சார் நோக்கி புறப்பட்டு போகும். ஒரு 6 மணி நேரம் மட்டும்தான் இந்த ரயிலுக்கு பராமரிப்பிற்கு தேவைப்படும். எனவே ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இந்த ரயில் வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிறதுனால பராமரிப்பு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அந்த ட்ரெயினை வந்து ஸ்ட்ரைட்டாக சில்சாருக்கு அனுப்பிடுவாங்க. இந்த சில்சார் கோயம்புத்தூர் வாராந்திர ரயில் பெட்டிகளை இவ்வாறு பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரத்துக்கு ஒரு வாராந்திர ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது லேட்டஸ்டாக நடந்த DRUCC மீட்டிங்கில் கூட கோயம்புத்தூர்லேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் இந்த ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி ஒரு வாராந்திர ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருப்பதாக தெரிவித்திருந்தாங்க. இப்போ அந்த ரயில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரத்துக்கு இந்த முறையில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இவை இரண்டுமே ஒரு முக்கியமான ப்ரொபோசல்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாத்தையுமே ரயில்வே போர்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க அப்ரூவல் கொடுத்து புதிய கால அட்டவணை ஜூலை மாதம் வருவதற்குள்ள அந்த ரயில்கள் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.